அனைவருக்கும் வணக்கம் சட்டம் எடுத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் எந்த மாவட்டத்திற்கு கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் மீண்டும் தமிழகத்தில் கனமழைக்கான வாய்ப்பு தற்போது வரை இருக்கா என்பது பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம் வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடலுக்கு துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை தொடரும்ன தற்போது வானிலை ஏர்ணி அறிவிக்கப்பட்டாங்க ஆனால் தற்போது வரை தமிழகத்தில் குறைவான மாவட்டங்களுக்கு மட்டும்தான் கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர் ஆனாலும் தமிழகத்தில் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் மீண்டும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கா என கேள்விகள் கேட்டபோது தற்போது வரை அதற்கான வாய்ப்புகள் இல்லை என அறிவிக்கப்பட்டனர் அதாவது வரக்கூடிய டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை தமிழகத்தில் வறண்ட வானிலை நிலவுக்குழுவினர் அறிவிக்கப்பட்டனர் ஆனால் வரக்கூடிய டிசம்பர் மாதம் இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் லேசன் மிதனாலை பெய்யக்கூடியனர் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக ஏற்கனவே தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதங்கள்ல ஒரு புதிய புயல் உருவாக உள்ளதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க ஆனால் தற்போது வரை அதற்கான எந்த ஒரு சாத்தியக்கூறும் இல்லை என தற்போது சென்னை வானிலை ஆய்வு அறிவிக்கப்பட்டனர் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல அதிகாலை வேலையில பனிமூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய அறிவிக்கப்பட்டனர் மேலின் தாக்கம் இரண்டு முதல் நான்கு செக்ஸ் அளவுக்கு குறைவாக இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குளிர்ச்சியான சூழல் நிலவ உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் ஆனால் தற்போது வரை தமிழகத்தில் வறண்ட வானிலை நிலவக்கும் அறிவிக்கப்பட்டனர் ஆனாலும் மேகமூட்டம் இருக்கும் என அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தில் காலை முதல் மாலை வரை எப்போது வேண்டுமானாலும் பனிமூட்டம் அதிகரிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் ஆனாலும் தமிழகத்தில் வேலின் தாக்கம் அடுத்த இரண்டு மாதங்களுக்கு குறைய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் வடகொரிய டிசம்பர் மாதம் இருபத்தி மூணு இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளுக்கு பிறகு தமிழகத்தில் மழையின் தாக்கம் இருக்கா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது அதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரில் ஒரு சில பகுதிகள் லேசர்மன் முதல் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்னு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு வரை இருக்கக்கூடிய தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோர பகுதி மன்னர் வயடா குமரடல் பொதில் சிறவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வகத்தில் வீசும் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு போன்று கொடுக்கப்பட்டனர் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல மழையின் தாக்கம் சற்றே குறைய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்